Hello friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இது வரையிலும் இது போல நீங்க செய்து இருக்கவே மாட்டீங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் மூணு வெங்காயம் இது போல தனித்தனி பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா நான் ரெண்டு முட்டையை வந்து சேர்த்துக்கிறேன். மூணு வெங்காயத்துக்கு ரெண்டு முட்டை வந்து கரெக்டா இருக்கும். இது கூடவே கொஞ்சமா நம்ம கொத்தமல்லி இலையை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதை கூட கொஞ்சமா வந்து நம்ம மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாங்க. அந்த முட்டையோட வாடை இல்லாம இருக்கிறதுக்காக மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமா வேண்டாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து மஞ்சத்தூள். இது கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. அதையுமே இதோட நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இந்த வெங்காயத்துல பிரிஞ்சு வர ஈரப்பதமும் முட்டையில் வர தண்ணியும் கரெக்டா இருக்கும். பாருங்க, கொஞ்சமா நான் பிசைஞ்சு விட்டுக்கிட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் மீதம் இருக்கு, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது கரெக்டான அளவா இருக்கும். நல்லா வந்து இந்த உப்பு காரெல்லாம் வந்து கரெக்டா படுற அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வந்து நான் பிசைஞ்சு விட்டுக்கிட்டேன். இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம சேர்த்திருக்க கலவையை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறதுக்காக நான் தோசை தவா ஒன்று வச்சிருக்கேங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த வெங்காயம் முட்டையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை சேர்த்து இருக்கிறதுனால சட்டுன்னு வந்து பிரிஞ்சு வராதுங்க. உதிரி உதிரியா இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு நான் இன்னும் கொஞ்சம் நீங்க கடலை மாவு இதை சேர்க்க வேண்டாம், இதுவே வந்து கரெக்டா வரும்.
இப்ப பாருங்க, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஈஸியாவே பிரிஞ்சு வரும் பாருங்க. இப்போ வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு அப்பப்போ வந்து திருப்பி விட்டுக்குங்க. நான் வந்து ஒரு சைடு வந்து திருப்பி விட்டுக்கிட்டேன். இன்னும் வந்து ஒரு செகண்ட் இருந்தா போதும், நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாத்தி வச்சுக்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. இந்த அளவுக்கு வெந்து வந்தா போதுங்க. இது ஒரு பிளேட்ல வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்ப அதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணுங்க. இப்ப ஆறு ஏழு வெள்ளை பூண்டு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கிறேங்க. இது நான் பாதியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேங்க. ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். மூணு கிராம்பு. பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து தேங்காய் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இது கட் பண்ணிட்டு இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. இது ஒரு பிக் சீஸாருக்கு மாத்திக்கலாம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது சின்ன டீஸ்பூன்றதுனால ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்க பெரிய டீஸ்பூன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் வந்து சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு முட்டையில நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம சைட் டிஷ் செய்யறதுக்காக கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சுங்க. இப்போ ஒரு அரை வெங்காயம் எடுத்து பொடிசை நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வச்சுதான் நம்ம முட்டையை வந்து நம்ம வறுத்து வச்சிருக்கோம். அதனால நான் லைட்டா மட்டும் வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமா கருவேப்பிலை வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும்.
அதிகமான மசாலா இருந்தாலையும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காதுங்க. அதனால வந்து நான் அரை வெங்காயம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். பாருங்க, இப்போ வந்து ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தா போதும். ஏன்னா நம்ம இது கூடவே வந்து அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் வந்து இதோட நம்ம சேர்க்கறதுனால அந்த அளவுக்கு வதங்கி வந்தாவே போதுங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் இப்போ எதுவுமே நம்ம வறுத்துட்டு செய்யலைங்க, பச்சையாக தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால லைட்டா வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம மிக்சி சாரை அலசிட்டு கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு கிரேவி வேணுமா, திக்கா வேணுமா, இல்லை தண்ணியை வேணுமான்னு பார்த்துட்டு தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த மசாலாலாம் நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்க சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. அதிகமான உப்பும் வந்து சேர்த்துறாதீங்க, சாப்பிட முடியாம போகும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். வாசமா ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. உங்களுக்கு சிக்கன் மசாலா சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஆனா இது போல நீங்க ஒரு முறை சிக்கன் மசாலா சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். இதை நீங்க முட்டை சேர்க்காம கூட சாப்பிடலாங்க. அவ்வளோ ரொம்பவே அருமையான கிரேவி தான். திரும்ப மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்டுக்கலாங்க. அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பரா வந்து நம்ம கிரேவி வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருக்க முட்டை இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லாவே கிரேவி வந்து திக்காயிட்டு வந்துடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டை பீசுகளை இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்ப ஃபைனலா கொஞ்சமா வந்து நம்ம வெந்தயக்கீரை வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது கூடவே நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லியிலையும் வந்து சேர்த்துக்கலாம். லைட்டா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இந்த மசாலாலாம் இந்த முட்டைக்குள்ளே இறங்கணுங்க. அது வரைக்கும் இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வரைக்கும் கொதிக்கட்டுங்க. மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. அப்பதான் அந்த வாசமா அந்த மசாலாலாம் அந்த முட்டைக்குள்ள நல்லா இறங்கி வரும். இப்போ பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த மசாலாவும் இந்த முட்டையில நல்லாவே ஊறி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த முட்டை சைட் டிஷ் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.